வைகை அணையிலிருந்து கள்ளந்திரி மற்றும் பேரணை கால்வாய் பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு. இதனால் தேனி, மதுரை, திண்டுக்கல் மூன்று மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை என 20ஆம் தேதி காலை 8 மணி அளவில் அறிவிப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே 71 அடி உயரம் கொண்ட வைகை அணையின் நீர்மட்டம் தற்போது 44.70 அடியாக உள்ள நிலையில் அரசு உத்தரவின்படி கள்ளந்திரி மற்றும் பேரணை கால்வாய் பாசனத்திற்கு வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 900 கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. அணையின் நீர் மின் நிலையம் மற்றும் சிறிய மதகுகள் வழியாக பெரியார் கால்வாயிலிருந்து இந்த தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் கால்வாய் செல்லும் தேனி, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மூன்று மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. எனவே இப்பகுதியில் குளிக்கவோ, துணி துவைக்கவோ, ஆற்றில் இறங்கவோ இறங்க வேண்டாம் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. போல மதுரை மாவட்டத்தில் மேலூர் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் சிவகங்கை, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பாசன வசதி பெறும் 16,100 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும் மக்களுக்கு தண்ணீர் திறக்கப்படுவதாகவும் வைகை பொதுப்பணித்துறையினர் தெரிவித்துள்ளனர். அணையின் நீர் இருப்பு குறைவாக உள்ள காரணத்தினால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என பொதுப்பணித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.